நான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் பெரியவர்கள் சான்றோர்களாக இருக்கிறதுனால ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். செங்கல்பட்டை தாண்டி ஒருத்தர் காலையில் அஞ்சு மணிக்கு கத்தார் ஏர்வேஸை பிடிக்கணும், பெரிய ப்ராஜெக்ட் சம்பந்தமாக போகணும். ஒரு மணிக்கு அவருக்கு புறப்பட்டாதான் ரெண்டு ஒன் ஹவரில் ஜேர்னி பண்ணி ரெண்டு ஹவருக்கு போகணும். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு பிடிக்கணும், மூணு ஹவருக்கு முன்னாடி போகணுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒரு மணிக்கு புறப்பட போகணும்னு இவன் வந்திருப்பான்னு சொன்னபோது அவன் அலாரம் வச்சேன் எழுந்திருக்க முடியாமல் டிரைவர் ரெண்டு மணிக்கு வந்தார். ரெண்டு மணிக்கு வந்தபோது அலறி அடை பதற்றத்தோடு இருந்தவர் என்ன பண்ணார், ப்ராஜெக்ட் போச்சுடா, கத்தார் ஏர்வேஸ் பிடிக்க முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்தவர் ரொம்ப கடுமையாக பேசினார். ஐயா கவலைப்படாதீங்க, இப்போ டிராஃபிக் இல்லாத நேரம் நான் வேகமாக போயிடுறேன்னு உட்கார வச்சு அழைச்சி போனால் தாம்பரத்துக்கு முன்னாடி ரெண்டு டயரும் பஞ்சர் ஆகி போச்சு. கொதிச்சு போயிட்டார். அவருடைய பதற்றத்துக்கு ஒரு எல்லையே இல்லை. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிற போது அந்த நேரத்தில் ஒருத்தன் பைக்கில் வந்தவன் இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவரை பார்த்து சொன்னான், ஐயா உட்காருங்க, நான் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விடுறேன், இன்னும் ஒன்றரை மணி நேரங்குது, அதுக்குள்ளே முடிச்சுக்கலாம். அவசர அவசரமாக கொண்டு போய் பைக்கில் இறக்கினா, இறக்கின உடனே உள்ளே போனார். இருக்கிற ஒன்றரை மணி நேரத்தில் செக்யூரிட்டி செக்கிங்லாம் முடித்து இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நேராக உட்காரக்கூட நேரம் இல்லை, நேராக ஃப்ளைட்டில் போய் உட்காந்துட்டார். அஞ்சு மணிக்கு அது புறப்பட வேண்டிய நேரத்தில் அவரும் பயணிக்கிறார். மேலே முப்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரம் போய் சமநிலைக்கு வந்த பிறகு ஒரு சிக்னல் கிடைச்ச பிறகு தான் மனசில் சந்தோஷமாக நினைச்சார். நடந்ததெல்லாம் அப்படியே நினைவு கூர்றார். அடடா, ஒரு மணிக்கு வர சொன்னவன் லேட்டாக ரெண்டு மணிக்கு வந்தான், பதறி போனேன், முடியலையே நினச்சி வேகமாக வந்தான், சந்தோஷப்பட்டேன். தாம்பரத்துக்கு முன்னாடி ரெண்டு டயரும் பஞ்சர் ஆகி போச்சா, ஐயோ போச்சுடா வாழ்க்கைன்னு நினச்சேன். எங்கேருந்தோ ஒருத்தன் கடவுள் மாதிரி என்னை பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு கொண்டாந்து விட்டான் பத்தியா, அந்த பையனுடைய செல் நம்பர் கூட வாங்காமல் வந்துட்டோமே, ஆனால் ஒன்று திரும்பவும் அவனை பார்ப்பேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு விமானத்தில் உட்காந்து நினச்சிக்கிட்டே இருக்கார். பத்து நிமிஷம் பொறுத்து பைலட்டு சொன்னார், எதிர்பாராத வகையில் ஃப்ளைட்டில் கோளாறு வந்துடுத்து, அவங்கவுங்க பாராசூட்டை கையில் எடுத்துங்கன்னு ஜா அந்த எமர்ஜென்சி கேட்டு ஓரமாக இருங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன், அவங்கவுங்க தப்பிங்க, பிழைக்கிறவன் பிழைங்க, போகிறவன் போங்கன்ட்டான். இப்போ அவருடைய மனசு என்ன வேகப்பட்டது தெரியுமா? அடடா, கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், அதனால தான் டிரைவரையே லேட்டாக வர வச்சான், நான் போகக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணியிருந்தான், நான் தான் மீறி வந்தேன், அதையும் மீறி வந்தாலும் ரெண்டு டயரை பஞ்சராக்கி போவாதரான்னு என் பகவான் தடுத்தார், அதையும் புரிஞ்சிக்கல. எங்கேருந்தோ ஒருத்தன் எமன் மாதிரி வந்து என்னை கூப்பிட்டுன்னு வந்தானேன்னா பத்து நிமிஷத்துக்கு முந்தி தான் அவனை கடவுள்னு சொன்னான். அதே பத்து அடுத்த பத்து நிமிஷத்தில் அவனை யமன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா? ஒருத்தனை கடவுளாக பார்க்கறதும் நம்ம மனசு தான், ஒருத்தனை யமனாக பார்க்கறதும் நம்ம மனசு தான்னா. சந்தர்ப்பத்துக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தாற் போல மனம் செயல்படும் என்றால் அந்த மனதை சமப்படுத்துவது தான் கம்பன் சொல்லுகிற மிகப்பெரிய சிறப்பு.
அந்த மனம் தெளிவாக இருக்கணும். மனம் ஒரு தீர்மானத்தை நோக்கி போகணும். அதனால தான் சார் ஒரு இக்கட்டான நெருக்கடி, அந்த நெருக்கடியை கவி சக்கரவர்த்தி கம்பன் எப்படி சமாளிக்கிறான்றது தான் நான் கம்பனில் படிக்கிற போதே ரொம்ப ரொம்ப என்னை அதிசயப்பட வைத்தது மட்டுமல்ல, ஆச்சரியப்பட வைத்தது மட்டுமல்ல, அதனுடைய ஆழத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு அந்த இடம், அந்த சூழ்நிலை எனக்கு தெரிஞ்சது. எப்பயுமே சூழ்நிலைகள் சரியாக இருக்கணுங்க. சூழ்நிலை ஏன்னா இன்னும் கூட சொல்கிறேங்க, நம்முடைய உடலில் நோய் வருதா, அந்த நோய்க்கு உணவு என்பதை காரணமை விட உணர்வு தான் அதிகமான காரணம் என்பது என்னுடைய நம்பிக்கை. உணர்வை பண் பண்படுத்தணும், உன் உணர்வை மென்மைப்படுத்தணும். உணர்ச்சி விடப்படுகிற போது மனிதன் தன்னுடைய உதடுகள் கூட தவறு செய்யும். கோப்பெருந்தேவியினுடைய சிலம்பு திருடியவன் கிடைத்து விட்டான் என்று சொல்ல போது அதை கொண்டு ஊடலை தீர்க்கலாம் என்று உணர்ச்சி வசப்பட்டதனால்தான் பாண்டிய நெடுஞ்செழியன் உதடுகளால் தவறு இழைத்து விட்டான். கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக கொன்று வா என்று சொல்லிட்டான். அப்போ உணர்ச்சி வசப்படுகிற போது நம்ம இயல்பாகவே உணர்ச்சி வசப்படுறோம், அப்பப்போ உணர்ச்சி வசப்படுறோம் இல்லையா? அந்த உணர்வை மென்மைப்படுத்தினால்தான் மேன்மைகள் பிறக்கும். என்ன கார்காலம் கழித்து சீதை பிராட்டியை தேடுகிற திருப்பணியில் நாங்களெல்லாம் வருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு சென்றவன் சுக்கிரீவன். எழுபது வெள்ளம் சேனை வானர சேனைகளோடு வந்து பிராட்டியை தேடுகிற பணியிலேயே நாங்கள் ஈடுபடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு போன சுக்கிரீவன் மதுமயக்கத்திலே கிடக்கிறான். கதை உங்களுக்கு நல்லா தெரியும். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் சுக்கிரீவன் இப்படி செயல்படுகிறானே என்று இளவலை பார்த்து எடுத்துரைக்கிறார் ராமபிரான். சென்று கொன்று வா என்று சொல்லுகிறார். நன்றி கொன்றவனை அரு நட்பினை நார் அறுத்தவனை. என்ன உலகத்திலேயே வந்து ரெண்டு உயர்ந்த பண்புகள், ஒன்று நன்றி, இன்னொன்று மன்னிப்பு. ரெண்டு விஷயம். பல விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். ஒன்று, பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்காமல் தடுப்பதற்கு ரெண்டு வேணும். ஒன்று மௌனம், இன்னொன்று புன்னகை. இப்போ கடைபிடிச்சு பாருங்க, வீட்லேயும் சண்டை வராது, வெளியிலையும் சண்டை வராது. ஒருத்தன் ஏறி பாடுறான்னா நம்ம மௌனமாக இருந்துடணும். எவ்வளோ நேரம் தான் அவனே பேசுவான், பேசிட்டு அவனே ஓரளவுக்கு சரண்டர் ஆகிடுவான். இன்னொன்று புன்னகை. அதை விட ஒரு ஆயுதம் உலகத்திலே கிடையாது. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க, புன்னகையும் வெல்லக்கூடிய ஆற்றல் அந்த புன்னகைக்கு இருக்கிறது. சார் எதிரி சரண்டர் ஆகிடுவான் சார். சேரில் உட்காந்துங்கிறார் ஹஸ்பண்டு, அவங்க வீட்டுக்காரம்மா சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா.
ரெண்டு பேருமே சிரிச்சிட்டாங்க சார். சிக்கலை தீர்ப்பதற்கு புன்னகை மிகப்பெரிய காரணம். சிரிச்சு பாருங்க, பிரச்சனையே வராது. மௌனமாக இருந்து பாருங்க, பிரச்சனை டெவலப் ஆகாது. அதனால் எந்த ஆயுதங்கள் மிகப்பெரியது. அதே மாதிரி நன்றி, நட்பு. உலகத்திலே நட்பு மாதிரி உள்ள ஒரு அம்சம் உண்டா? அதனால்தான் சுக்கிரீவனை நண்பன் என்று நம்பினார். இருக்கிற பெரிய ச அருமையான சபை என்பதனால சொல்ல, நம்மெல்லாம் சின்ன வயசில் படிக்கிற போது நமக்கு முதல் முதலாக பலப்பம் கொடுத்தாங்க, சிலேட்டு கொடுத்தாங்க, ஒரு டஸ்டர் கையில் கொடுத்தாங்க. தப்பு தப்பாக எழுதும்போது தொலைச்சோம். அப்புறம் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு கையில் கொடுத்தாங்க, ஒரு பென்சிலை கொடுத்தாங்க. எந்த பெற்றோரும் பிள்ளைகளுக்கு முதல் முதலாக கல்வி பயில்வதற்கு பேனா கொடுத்த வரலாறே கிடையாது. பேப்பர் கொடுப்பாங்க, பென்சில் கொடுப்பாங்க, கூடவே ஒரு ரப்பர் கொடுப்பாங்க. அப்போ இந்த பென்சில் எழுதுகிற போது தவறு செய்யும், தவறு செய்கிற போது ரப்பர் முந்தி வரும், தப்பு அப்படின்னு அதை எரேஸ் பண்ணிட்டு அதை அழிச்சிடும். சரியாக எழுது, சரியாக எழுது. அந்த பென்சில் சரியாக எழுதுகிற வரையில் ரப்பர் செயல்படும். அது மாதிரி பென்சிலுக்கும் ரப்பருக்கும் ஒரு நட்பு உண்டு. உலகத்தில் நண்பன் தவறு செய்கிற போது அதை எவன் ஒருவன் அந்த ரப்பரை போல திருத்துவதற்கும் முற்படுகிறானோ அவர்கள்தான் தலை சிறந்த நண்பர்கள் என்பதை எழுதுகிற பொருளிலேயே நமக்கு எடுத்து சொன்னார்கள். அதனால்தான் அவங்க தலை சிறந்த நட்பு என்பதனால்தான் அதை ஏன் தனியாக வைப்பான்னு இப்போ பென்சிலுக்கு பின்னாடியே அதை ஜாயின் பண்ணிட்டான் இல்லையா? ரெண்டு இணைபெறியாத நண்பர்களாக இன்றைக்கு செயல்படுது சார். அதனால தான் சொன்ன, நன்றி கொன்றவனாக இருக்கிறான். உலகத்திலேயே என் நன்றி கொன்றார்க்கும் உய் உண்டா உய் இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இதை விட திருவள்ளுவர் விட யாரால உலகத்தில் இந்த நீதியை சொல்ல முடியும்? உலகத்திலே ஜெயிக்கணும்னா அந்த நன்றி உணர்வு தான் வேணும். அதனால்தான் செஞ்சோற்று கடந்திருப்பதற்காக என் உயிரையும் கொடுப்பேன்னு அந்த செய் நன்றிக்காக வாழ்ந்த கர்ணனுடைய வரலாற்றை பாரதம் காட்டுகிறது என்றால் நன்றி காப்பாற்றப்பட வேண்டிய மிகப்பெரிய பண்பு இல்லையா? அந்த பண்பை மறந்துட்டான். பண்பு மறந்தவனை கொன்று வருவதிலும் குற்றமில்லை என்பதற்காகத்தான் இலக்குவனை பார்த்து ராமபிரான் சொல்றார், நன்றி கொன்றவனை அரு நட்பினை நார் அறுத்தவனை கொன்றுவான். கொஞ்சம் லேசாக சொன்னாலே போதும், இளைய பெருமாள் சும்மா இருக்க மாட்டார். அவர் தூண்டி விட்டார். அவரோட என்ன பண்ணார், வில்லை அம்பன் கையில் எடுத்துக்கிட்டு வேகமாக அவ்வளவு ரோ ஆக்ரோஷமாக வரார். இந்த சீனை தான் நம்ம கம்பன் அழகாக காட்டுறார். கோப ஆவேசத்தோடு சுக்கிரீவனுடைய அரண்மனைக்கு தேடி வருகிறார் இளைய பெருமாள். இதை எதிரில் வரக்கூடிய ஆஞ்சநேயர் பார்த்துட்டார். ஆஞ்சநேயருக்கு அனுமான் ஒரு பேர் உண்டு. என்ன? அனுமானிப்பதிலே வல்லவர்.
அனுமானிப்பலே வல்லவர் என்பதனால்தான் அவருக்கு அனுமான்னு பேர். அந்த முகக்குறிப்பை பார்த்த மாத்திரத்திலேயே புரிந்து கொண்டார். ஒரு செகண்ட், ஒரு வினாடி பொழுதிலே நடந்தது என்னன்றதை யூகித்து கொண்டார். பெருமான் கோபத்தோடு வருகிறார். இந்த கோபம் நேரடியாக சுக்கிரீவனை சந்திக்கால் சுக்கிரீவன் கதியே நம்மால் காப்பாற்ற முடியாது என்ற கட்டாயம் அங்கன்றதை உணர்றார். இல்லையா? நடந்திருக்கிற நிலைமை அப்படி. அதனால்தான் கம்பன் என்ன சொல்கிறான், நமக்கு சொல்ல வேண்டிய பாடம், கோபப்படுகிற போது, உணர்ச்சி வசப்படுகிற போது மனதை நிதானப்படுத்துவோம், ஒரு நிமிடம் அதை யோசிப்போம். அதனால்தான் வேதாத்திரி மரு மகரிஷி அவர்கள் மனவளக்கலையில் அதை குறிப்பிடுவார். ஐந்தொழுக்க பண்பாடுன்னு ஒரு ஐந்து அம்சங்களை சொல்லுவார். அதிலே சினம் தவிர்த்தல்னு சொல்லுவார். அந்த சொல்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கவலை ஒழிப்புன்னுவார். சினம் தவிர்த்தல், சினத்தை தவிர்த்துரு. கூடுமான வரைக்கும் சினம், கோபப்படணும். சுயமரியாதைக்கு இழுக்கு நேரிடுகிற போது கோபம் வரும். அந்த கோபத்தைத்தான் பாரதி ரௌத்ரம் பழகு என்று சொன்னான்.